அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவு இந்த ஆறு எழுத்தை நீங்கள் சொல்லும் போதே நீங்கள் எதற்காக சொல்றீங்களோ அதற்கான பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதிலும் குறிப்பாக வெற்றியை நோக்கி பயணம் செய்பவர்கள், அதாவது புது முயற்சி எடுத்து வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு தொடர்ந்து உழைப்பவர்கள், அதை போல நினைத்த காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து முயற்சிப்பவர்கள் இந்த ஒரு வார்த்தைய குறைஞ்சது ஒரு ஆறு முறை சொல்லி பாருங்க. அதிகபட்சம் எவ்வளவு நேரம்னாலும் சொல்லலாம், எத்தனை முறைனாலும் சொல்லலாம். அதிலும் குறிப்பாக காலை பிரம்ம முகூர்த்த நேரம், மாலை விளக்கேற்றும் நேரம், அதாவது கோதூளி நேரம்னு சொல்லுவாங்க. அதாவது பசு வந்து உணவு தேடி கிளம்புற நேரமும், சாப்பிட்டு முடிச்சு திருப்பி வந்து பசு வந்து தொழுவத்துக்கு வர்ற நேரம், அதாவது காலை பொழுதுலையும் மாலை பொழுதுலையும் அந்த நேரத்துல சொல்றதும் ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த ஒரு வார்த்தைய நீங்க சொல்லும் போது பிரபஞ்சத்தின் ஆற்றலும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதுவும் காரிய தடைகள் இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்க எல்லாம் இந்த ஒரு வார்த்தையை நீங்க என்ன வேலை செய்ய ஆரம்பிச்சாலும் சரி, வாராகி தேவிய மனதார நினைச்சிட்டு உங்க குலதெய்வத்தையும் மனதார வழிபட்டுட்டு இந்த ஒரு வார்த்தைய சொல்லிக்கிட்டே இருங்க. ரொம்ப கஷ்டமான வார்த்தையெல்லாம் கிடையாது, எளிதான வார்த்தை தான். இப்ப நான் உங்களுக்கு டிஸ்பிளேல அந்த வார்த்தையை காட்டுறேன், உங்களுக்கு உச்சரித்தும் காட்டுறேன். நமது சேனல் சார்பாக வராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம், வராகி மங்கள மாங்கல்யம் இது ரெண்டையுமே அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த வார்த்தையை நீங்க சொல்லும் போது உங்க கைகள்ல வெள்ளி பொருட்களை வச்சுக்கோங்க. அனந்த ஜித், வெள்ளி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானின் அருள் பெற்ற ஒரு பொருள். இந்த அனந்த ஜித் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க சொல்லும் போது நீங்க வெள்ளி பொருளை கையில வச்சுட்டு சொன்னீங்கன்னா அது ஒரு கம்மலா இருக்கலாம், அல்லது கம்மல் திருகாணியா கூட இருக்கலாம், கொலுசு முத்தா இருக்கலாம், வெள்ளி செயினா இருக்கலாம், ஏதாவது ஒரு வெள்ளி பொருள், ஒரு வெள்ளி காயினா இருக்கலாம், ஏதாவது ஒரு வெள்ளி பொருளை உங்க உள்ளங்கையில வச்சுட்டு நீங்க அனந்த ஜித் அனந்த ஜித்துன்னு சொல்லும் போது அந்த ஜித் அப்படிங்கிறத நீங்க உச்சரிக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே ஒரு புத்துணர்வு ஏற்படுறத உங்களால கண்டிப்பா உணர முடியும். அந்த வார்த்தையை நீங்க சொல்லும் போது இந்த பிரபஞ்சத்தோடு அந்த வார்த்தை கலந்து எதற்காக அந்த வார்த்தையை சொல்றீங்களோ, அப்ப நீங்க என்ன சூழ்நிலையில இருக்கிறீங்களோ அதற்கேற்ற பலனை உங்களுக்கு உடனடியாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத வார்த்தை இந்த வார்த்தை. ரொம்ப சக்திவான இந்த வார்த்தையை நீங்க எல்லா நேரத்திலையும் உபயோகப்படுத்தலாம், எல்லா இடத்துலையும் உபயோகப்படுத்தலாம். பொதுவா ஏதாவது ஒரு இடத்துக்கு நீங்க பணம் தேடி போயிருக்கீங்க, பண வரவுக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா அந்த வார்த்தையை அங்க சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கண்டிப்பா வந்து சேரும். இந்த பரிகாரத்துல, அதாவது இந்த வார்த்தை பரிகாரத்துல ஏதாவது டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இறைவனின் அருளாலும் வராகி தேவியின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.